P M C நேயர்களுக்கு வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஸ்பெஷலாக வந்து நம்ம சுரக்காய் ஹல்வா எப்படி பண்ணுறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து என்னன்றது நான் இப்போ சொல்ல போகிறேன். சுரக்காய் ஹல்வாக்கு சுரக்காய், பால், முந்திரி, நான் வந்து ப்ரௌன் சுகர் வந்து நான் எடுத்திருக்கேன், நெய். இப்போ இந்த சுரக்காய் வந்து நல்லா கழுவிட்டு பீல் பண்ணி திருப்பி வந்து நம்ம நல்லா துருவிக்கணும். இப்போ வந்து நல்லா இந்த சுரக்காய் வந்து நல்லா துருவிக்கணும். இதில் வந்து பெரிய சுரக்காய்னா வந்து உள்ளே வந்து அந்த சீட்ஸ் வித் இருக்கும், அது எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பிஞ்சியாக இருக்கிறதுனால நம்ம வந்து அப்படியே துருவிக்கலாம். இப்போ வந்து நான் நல்லா பீல் பண்ணி வச்சுருந்தேன், அது வந்து நான் துருவிட்டே இருக்கேன். எப்பொழுதும் ரொம்ப கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை, துருவுறது கூட ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம துருவலாம். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த ஸ்வீட் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த சுரக்கான்றது வந்து நமக்கு வாட்டர் கண்டெய்ன்ஸ், அந்த அப்படின்னா தண்ணி வந்து நல்லா உள்ளே இருக்கும் அதுக்குள்ளே சுரக்காக்குள்ளே. இது வந்து உடம்புக்கு நம்ம பார்த்தோம்னா ரொம்ப நல்லது. இதில் வந்து தயவு செஞ்சு யாருமே சீட்ஸ் எடுக்க வேண்டாம், பிஞ்சியாக இருந்ததுன்னா. கேரட் ஆகட்டும், பீட்ரூட்டு, வெங்காயத்தூள், இதெல்லாம் வந்து நம்ம செடிக்கு வந்து நம்ம போடலாம். இன்னொரு விஷயம், வாழைப்பழம் கூட செடியில் ஒரு ரெண்டு நாள் ஊற வச்சு தண்ணி போட்டு அது அந்த தண்ணி கூட நம்ம செடிக்கு போட்டோம்னா நல்லா வளரும். பாருங்க, நம்ம வேஸ்ட் வேஸ்ட்னு எல்லாமே சொல்லிட்டே இருப்போம். எதுவுமே வந்து காய்கறியில் வந்து எதுவுமே வேஸ்டே இல்லை. பாருங்க, எவ்வளோ சீக்கிரமாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்து நம்ம எல்லாமே துருவிட்டோம். இந்த பேன்குள்ளே வந்து முதல்ல நம்ம நெய் போட்டுக்கலாம். ஸ்வீட் அன்னாலே வந்து நமக்கு சர்க்கரை, ஏலக்காய் கூட நம்ம போடணும், அது கூட பவுடர் பண்ணி போடணும். அப்போ தான் வந்து அந்த ஃப்ளேவர் இருக்கும். நான் இப்போ சொல்ல மறந்துட்டு ஏலக்காய் போடுறதுன்னு. நம்ம கடைசியில் அந்த ஏலக்காய் போட்டுக்கலாம். முந்திரியும் பாதாமும் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணுமென்னா கிஸ்மிஸ் போட்டுக்கலாம். என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ்ன்றது வந்து குழந்தைக்கு கூட ரொம்ப நல்லது. இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் பார்த்தி பார்த்தாங்கன்னா சின்ன பசங்க நிறைய வந்து அவங்க சாப்பிட்றதுக்கு வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.
பாருங்க, நெய் போட்டோடனே வந்து வீடே வந்து கும கும குமான்னு ஸ்மெல் வந்துட்டே இருக்கும். என்ன எப்போ நெய் போட்டு நம்ம ஏதாவது செஞ்சால் கூட வீட்டில் அவங்க வந்து கேட்பாங்க பாருங்க, என்ன செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு வீ சமையல் கட்ட வந்துட்டு கேட்பாங்க அவங்க. அந்த அளவுக்கு வந்து நெய் வந்து வாசனை வந்துக்கிட்டே இருக்கு. தீபாவளி அன்னைக்கு நம்ம இந்த ஸ்வீட் எல்லாருமே உங்கள் வீட்டில் கூட இந்த சுரக்காய் ஹல்வா சாப்பிட போறீங்க. பார்த்தீங்களா, சொன்ன உடனே வந்து வாயில அப்படியே எல்லாருக்கும் சாப்பிடலாமான்னு தோணுது இல்லையா? பசங்கெல்லாம் கேட்பாங்க, அம்மா என்ன ஸ்வீட் அம்மான்னு சொல்லிட்டு. அவங்க கேட்ட உடனே வந்து நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல நம்ம இதெல்லாம் வந்து நம்மளால செய்ய முடியும். பாருங்க, நல்லா ஒரு கலர் வந்துடுச்சு. அது வந்த உடனே வந்து நம்ம இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த நெய் இருக்கு இல்லையா, இதுலேயே வந்து நம்ம இந்த சொரக்காய் வந்து போட போகிறோம். இதில் தண்ணி இருக்கும், ஆனால் கூட அது எடுக்க வேண்டாம். கொஞ்ச நேரம் நம்ம வேக வச்சா அந்த தண்ணி போயிடும். இந்த நம்ம தண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து அந்த வைட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் லாஸ் ஆகும். அதனால தண்ணி எடுக்க வேண்டாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நம்ம வந்து இப்படி வேக வைக்கலாம் அந்த நெய்யுக்குள்ள. ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து நமக்கு கலர் சேஞ்ச் ஆகுது. ஆனால் கூட நான் நல்லா கொஞ்சம் வேகணும் அந்த நெய்யுக்குள்ள. இந்த சொரக்காய் எந்த அளவுக்கு நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. இந்த சொரக்காய் வந்து நம்ம மோர் குழம்புக்கு போடலாம், சாம்பாருக்கு கூட நம்ம போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு வாட்டர் கண்டென்ட்ஸ் இருக்கிற காய்கறி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து வெயிட் லாஸ் கூட இருக்கும். பாருங்க, இதில் இன்னும் கொஞ்சம் நெய் இருக்குது, அது கூட நான் வந்து இந்த சொரக்காலையே நான் போட்டுடுறேன். என்னென்னா வேகிறதுக்கு வந்து இன்னும் நல்லா இருக்கும். பாருங்க, இது கொஞ்சம் வேகி கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த பால் எடுத்து இதில் வந்து நம்ம ஊற்றிடலாம். இந்த பால் போட்டிருக்கோம் இல்லையா, இப்போ வந்து நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வந்து நம்ம விட்டுடலாம். ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு கூட நம்ம பார்க்கலாம். அப்பப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவை இருக்குன்னா மிக்ஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கூட நம்ம அப்படியே விட்டுடலாம் ஃபைவ் மினிட்ஸ். என்னென்னா மெயினாக வந்து நம்ம பால் போட்டோம்னா அதோட டேஸ்ட் வரும். நிறைய வந்து நம்ம பால் ஊற்றணும். இதில் வந்து நம்ம வேணுமுன்னா கோவான்னு சொல்லி நம்ம ஸ்வீட் கோவா இல்லை, ஸ்வீட் போடாமல் ஒரு கோவா வந்து நமக்கு கிடைக்கும். அது கூட வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் ரிச் டேஸ்ட் வந்து நமக்கு கொடுக்கும். இன்றைக்கி தீபாவளி அன்றைக்கி எல்லாருமே வந்து ஃபேமிலியோட எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிகிட்டே இருப்பீங்க.
அட் the same time இந்த சுரக்காய் ஹல்வா கூட பார்த்துட்டே இருக்கீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே என்னோட தீபாவளி இனிய வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். கிராக்கர்ஸ் வந்து வெடிச்சிட்டே இருப்பாங்க, அது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பசங்களை வந்து கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. கிராக்கர்ஸ் வந்து விடும் பொழுது பாருங்கள், நல்லா பாயில் ஆகிட்டே இருக்குது. நம்ம எவ்வளோ எவ்வளோ பால் ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரென்த் இருக்கும். எப்போவுமே வந்து ஒரு திக்காக இருக்கிற பால் வந்து நீங்கள் ஊற்றுங்க. நான் வந்து இங்கே ஒரு கப்பு சுரக்காய்க்கு வந்து ஒரு கப்பு பாலும் ஒரு கப்பு வந்து நம்ம ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். சுகர் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வேணுமுன்னா நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், கம்மி வேணுமுன்னா கூட நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். நான் ஒரு கப்பு சொல்லியிருக்கேன்ல, இப்போ வந்து நம்ம ரெண்டு கப்பு வந்து நம்ம பால் ஊற்றுறேன். ரெண்டு கப்பு நம்ம முதல்ல ஊற்றிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து மிக்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால ஒரு கப்பு வந்து நமக்கு வந்து ஹாஃப் பாயில் ஆயிடுச்சுன்னா இன்னொரு கப்பு வந்து நம்ம ஊற்றிட்டோம்னா அப்போ வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. சில டைம் வந்து நம்ம இந்த பால் போடும்போது வந்து அந்த பால் கெட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் கூட அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவுமே ஆகாது. நீங்கள் அப்படியே வந்து பாயில் பண்ணிகிட்டே இருங்க, ஒன்றும் ஆகாது. கெட்டு போகிற மாதிரி நமக்கு தெரியும், ஆனால் பாயில் ஆகும்போது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வரும். நல்லா பாயில் ஆயிடுச்சு, நல்லா ஷேக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ப்ரௌன் சுகர் வந்து நம்ம தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகே, நான் கூட வந்து த்ரீ ஃபோர்த்து கப்பு முதல்ல போடுறேன். என்னென்னா நிறைய நம்ம ஸ்வீட் போட்டுட்டு அப்புறமா வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால வந்து ஸ்வீட் நம்ம வந்து ஃபஸ்ட்டு முதல்ல கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டு அப்புறமா டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட நம்ம வந்து இன்னும் போட்டுக்கலாம். நம்ம அந்த சுகர் போட்ட உடனே வந்து இன்னும் கொஞ்சம் லிக்விடாக ஆயிடுச்சு. நமக்கு இன்னும் கொஞ்சம் பாயில் ஆயிடுச்சுன்னா சரியாக போயிடும். எப்பவுமே வந்து சுகர் போட்ட உடனே நமக்கு வந்து லிக்விட் ஆயிடுது இல்லையா, அந்த மாதிரி லிக்விடாக இருக்குது கொஞ்சம். ஆனால் நமக்கு கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா கூட நமக்கு வந்து கெட்டி ஆகும். இது வந்து ரொம்ப திக்காக வந்து எடுக்கக்கூடாது. எப்போவுமே எந்த ஸ்வீட்டான கொஞ்சம் நம்ம லிக்விடாக எடுத்தால் தான் அப்போ வந்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இப்போது இதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் போட போகிறேன். என்னென்னா கொஞ்சம் வாசனையாக வாசனையாக இருக்கும். எப்போவுமே வந்து ஸ்வீட்டுக்கு வந்து நம்ம ஏலக்காய் போட்டோம்னா தான் அந்த ஃப்ளேவர் இருக்கும். எந்த ஃப்ளேவராக இருந்தால் கூட இது வந்து நமக்கு கவர் ஆகிடும் இந்த ஏலக்காய் போடுறதுனால. ஹெல்த்து நல்லா இருந்தால் தானே வாழ்க்கை நல்லா இருக்கும், ஆனந்தமாக வாழ முடியும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆ இது வந்து ஃபுல்லாக வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து இதில் மிக்ஸ் பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கே வந்து நம்ம ப்ரௌன் சுகர் இது போட்டதுனால பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ வந்து நம்ம சர்விங் பவுலில் வந்து நம்ம மாற்றிக்க போகிறோம். சர்விங் பவுலில் மாற்றுக்கிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு நீங்கள் எல்லாருமே வந்து டேஸ்ட் பார்த்துடுங்க, சுகர் கரெக்டாக இல்லையா, கரெக்டாக இருக்கான்றது. என்னென்னா ஸ்வீட் பண்ணும்போது ஸ்வீட் தானே ரொம்ப முக்கியமானது. ஸ்வீட் இல்லைன்னா யாருமே வந்து நிறைய சாப்பிட மாட்டாங்க. இப்போ வந்து நமக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்களா எவ்வளோ ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது. ஆனால் கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து டெக்கரேட்டிவாக வந்து நம்ம மேலே போட்டுக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு டேஸ்டியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்து நம்ம சுரக்காய் ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுங்கள். தீபாவளி அன்னைக்கு எல்லாருக்குமே பிடிக்கும் உங்கள் வீட்டில். ரொம்ப நன்றி.